சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன் பட்டு. பார்த்தீங்களா, தச்சு மம்மும் சேர்ந்து சாப்பிடணும்னு பார்த்தா ஆ மம்மு தட்டி விட்டு ஓம்புடியை விட்டு சாப்பிட்றேன். மம்மு சாப்பிடுங்கம்மா, நல்லதும்மா உடம்புக்கு. ஓ ஆ வரேன், ஓம்புடி எத்தனை. நீங்கள் தான் தச்சு மம்மா வேணான்னு தட்டி விட்டீங்களே, கீழெல்லாம் கொட்டிட்டு கிடக்கு. இந்தாங்க சாப்பிடுங்க. ஓம்புடி தானே சாப்பிடு. சரி சரிம்மா, ஓகேம்மா. மெதுவாக சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் அது. என்னாச்சுமா காலு? அவ்வளோ சமத்துமா? அவ்வளோ சமத்தா நீங்கள் சாப்பிடுங்க. பட்டம்மா பட்டம்மா பட்டுக்குட்டிம்மா, அப்படிதானே? டாலம்மா பட்டம்மா, நீ சமத்தம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா.